இலங்கையிலேயே யாழ்ப்பாணம் இப்படி ஒரு இடம் அவ்வளோ உலகளாவிய ரீதியிலேயே பிரதிநிதித்துவப்படுத்தி காணப்படுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சுற்றுலாத்துறை ஆக்கள் அநேகமான வெளிநாட்டவர்கள், இங்கிலீஷ் அல்லது பிரெஞ்சு பேசுபவராக இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு இலகுபடுத்தக்கூடிய முறையில் நாங்கள் சுற்றுலாத்துறை டூரிஸ்ட் கைட்டுன்னு இருக்கிறாங்க. அப்போ அவையில் கொஞ்சம் கூட்டலாம். நாங்கள் சுற்றுலாத்துறையில் வர பெண்களுக்கு, டூரிஸ்ட் பொம்பளைகளுக்கு ஒரு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாகவும், அவர் அவர்களை வந்து நான் பண்ணையில் கண்டிருக்கிறேன். சில பிச்சைக்காரர் வந்து அவைகளுக்கு காசு கேட்டு ஹரஸ்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். அதில் தமிழன்கின்ற முறையில் எனக்கும் இந்த ஜெனரேஷனில் இதை ஒரு ஃபீல் பண்ணி இதை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சி ரொம்ப சந்தோஷம். இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம்ங்கிறது தான் பெரிய அளவுக்கு அந்த சமய கலாச்சார நிகழ்வுகள் வந்து முதலிடம் வகிக்குது. ஸோ நிறைய பேர் இங்கே வரதுக்கான அதுகள் தான் முதல் காரணம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே மிகவும் சிறப்பானது, உணவுக்கும் சரி கலாச்சாரத்துக்கும் சரி சிறந்த ஒரு இடம். இப்போது வந்து இந்த யாழ்ப்பாணம் வந்து லோன்லி பிளானட்னு சொல்லப்படுற ஒரு சஞ்சிகையின் மூலம் யா உலகத்திலேயே பார்வையிடக்கூடிய இருபத்தைந்து நகரங்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்திருந்தாங்க. அதில் யாழ்ப்பாணமும் ஒரு இடமாக காணப்படுது. இலங்கையிலேயே யாழ்ப்பாணம் இப்படி ஒரு இடம் அவ்வளோ உலகளாவிய ரீதியிலேயே பிரதிநிதித்துவப்படுத்தி காணப்படுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மண்ணில் நின்று கொண்டு?
அது ஒரு நல்ல விஷயம் என்று நான் பார்க்கிறேன். சுற்றுலாத்துறையை நாங்கள் விருத்தி செய்து கொண்டிருக்கிறோம்ன்றது எனக்கு தெரியுது. ஆனால் இன்னும் நிறைய விருத்தி செய்யவும் இருக்குது. நான் இப்போ லைப்ரரிக்கு வந்த போது உங்களை தற்செயலாக சந்திச்சிருக்கிறேன். ஆனால் இந்த நூலகத்தில் நாங்கள் கொஞ்சம் சுத்தத்தன்மையை இன்னும் கொஞ்சம் கூட்டலாம். அதை தவிர நூலகத்தை சுற்றி இருக்கிற பகுதியும் சுற்றுலாத்துறையில் ஒரு முக்கியமான பகுதி. நீங்கள் கோட்டை எடுக்கலாம், கோட்டைக்கு பக்கத்தில் பண்ணை நடக்கிற இடத்தை எடுக்கலாம், அதுவும் ஒரு முக்கியமான சுற்றுலாத்துறையிலாயே இருக்குது. அப்போ அதை சுற்றி இருக்கிற இடத்தையும் நாங்கள் இன்னும் கொஞ்சம் விருத்தி செய்யலாம். கோட்டைக்கு பக்கத்தில் நாங்கள் நடக்கிறதுக்கு ஒரு பக்கமாக பாதை இருந்தாலும் மற்ற பக்கம் வந்து வாகனங்கள் போய் வர்றதுக்கெல்லாம் அது ஒரு கஷ்டமாக இருக்குது. என்றால் மற்ற பக்கத்தில் நடக்கிறதுக்குரிய ஆக்களுக்குரிய இடம் இல்லை. அப்போ அது சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. மற்றது கோட்டைக்கு சுற்றி இருக்கிற ஏரியாவை வந்து நடக்கிற பாதையை சுற்றி இருக்கிற ஏரியால எல்லாம் நாங்கள் ஒரு கொஞ்சம் கூடவா ஒவ்வொரு நாளும் சுத்தப்படுத்துறதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கணும்னு நினைக்கிறேன். மற்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு நுளம்பும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. அது சுற்றுலாத்துறையை பாதிக்கலாம் இந்த மழை காலத்தில். அப்போ நுளம்பை குறைக்கிறதுக்கு நாங்கள் அதுக்குரிய ஒதாரிட்டிஸ் வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கணும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இதை சுற்றி இது ஒரு முக்கியமான இடம் நூலகம்ன்றது. அதை சுற்றி இருக்கிற கான் பகுதிகள் அதுகளெல்லாம் ரெகுலராக ஒழுங்குமுறையாக நெடுக சுத்தப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எனக்கு இதை இந்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது என்று சொன்னால், நான் லைப்ரரி போகும்போது முதல் முதல் குப்பையைத்தான் இங்கே பார்க்க வேண்டி இருக்குது. இது நேற்றும் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த குப்பையில கடைசி பின்னீரங்கள்லையாவது அவ நீக்க வேணும், தொடர்ச்சியாக ஒழுங்குமுறையில் அதுக்கு ஒரு சிஸ்டத்தை இங்கே கொண்டு வரணும். இந்த கொழும்பில் வடிவாக நடந்து கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அப்போ இஞ்சையும் அந்த கான் வடிகால் அமைப்புகள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி எங்களுக்கு சுற்றுலாத்துறையை இன்னும் கூடுதலாக நாங்கள் அபிவிருத்தி செய்யலாம்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே நீங்கள் சொல்கிற விடயங்கள் உண்மையான விடயம். ஏன்னு சொன்னால் ஒரு ஒரு சுற்றுலா பயணி வந்து ஒரு ஒரு இடத்தை கவர்ந்து வாராருன்னு சொன்னால் அவருக்கு வந்து அந்த இடம் வந்து சு சுத்தமான இடமாக காணப்பட வேண்டும். மற்றது அது வந்து அவர் கவரக்கூடிய இடமாக காணப்பட வேண்டும். இந்த சுற்றுலா பயணிகளை வந்து யாழ்ப்பாணத்திற்கு இன்னுமே அதிகரிப்பதற்காக என்ன செய்யலாம்?
இது இங்கிலீஷில் எந்த சுற்றுலாத்துறை ஆக்கள் அநேகமான வெளிநாட்டவர்கள் இங்கிலீஷ் அல்லது பிரெஞ்சு பேசுபவராக இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு இலகுபடுத்தக்கூடிய முறையில் நாங்கள் சுற்றுலாத்துறை டூரிஸ்ட் கைட்டுன்னு இருக்கிறாங்க. அப்போ அவையில் கொஞ்சம் கூட்டலாம் நாங்கள். அப்போ சில நான் சில சுற்றுலாத்துறை பயணிகள் வெள்ளைக்காரரோட கதைச்சிருக்கிறேன். அவைக்கு தாங்க இங்கிலீஷோட கதைக்கிறது தங்களுக்கு கொஞ்சம் இங்கே யாழ்ப்பாணத்தில் கஷ்டமாக இருக்குன்னு சில பேர் சொல்லினேன். அப்போ நாங்கள் அதையும் ஒருக்கா அபிவிருத்தி செய்கிறது யோசிக்கலாம்.
இது இவ்வாறு காணப்படும் போது இது இது ஒரு இதுவும் மாதிரி உண்மையிலே சுற்றுலாத்துறையில் அபிவிருத்தி செய்ய வேண்டிய விடயம்தான். இப்போ இந்த சுற்றுலாத்துறையை வந்து யாழ்ப்பாண மண்ணை நோக்கி அதிகமான சுற்றுலா பயணிகள் கவர்ந்து கொண்டு வரதுக்கான சில முக்கிய காரணங்கள் இருக்குது. ஏனென்றால் நாங்கள் ஆரம்ப காலத்தை எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு எங்களால் பார்க்க முடியாத ஒரு காலமாக காணப்பட்டது. இந்த மண் வந்து அப்படி ஒரு மோசமான நிலைமையில காணப்பட்டது. எங்களுக்கு கவலைகள் நிறைந்த வலிகள் நிறைந்த இடங்கள் இது. ஆனால் இப்படியான இடத்திற்கும் கவரக்கூடிய விதத்தில் உதாரணமாக யாழ்ப்பாண நூலகமாக இருக்கட்டும், கலாச்சாரம் நிறைந்த நல்லூர் கந்தசுவாமி கோயிலாக இருக்கட்டும், நயினை நாகபூசணி, அப்படி அந்த இடங்கள் வந்து கவரக்கூடிய வண்ணமாக காணப்படுது. இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து மிக முக்கியமான விடயமாக கலாச்சாரம் பார்க்கப்படுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கலாச்சாரம்ன்றது முக்கியம்தான். ஆனால் அதே நேரம் நாங்கள் எல்லார்ட்டு எல்லாருக்குரிய கலாச்சாரத்தையும் மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எங்கட கலாச்சாரம் மட்டுமில்லை, வெளிநாட்டவர்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, வெள்ளைக்காரருக்கு ஒன்று இருக்கு, வேறு சீன இனத்தவருக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது. எல்லாருடைய கலாச்சாரங்களையும் நாங்கள் மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேணும்னு நான் நினைக்கிறேன். அதை தவிர பெண்களுக்கு, முக்கியமாக சுற்றுலாத்துறையில் வர பெண்களுக்கு, டூரிஸ்ட் பொம்பளைகளுக்கு ஒரு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாகவும் அவர் அவர்களை வந்து நான் பண்ணையில் கண்டிருக்கிறேன். சில பிச்சைக்காரர் வந்து அவைகளுக்கு காசு கேட்டு ஹரஸ்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறான். ஒரு ஆள் ஒரு பிச்சைக்காரன் ஒரு ஆள் சொல்றார், ஒரு வெள்ளைக்காரனுக்கு நீங்கள் காசு தராட்டி உங்களோட கண்ட்ரிக்கே நீங்கள் திரும்பி போங்கன்னு பேசுகிறார். அப்போ அதெல்லாம் ஒரு பிழையான இது. அவர்களுக்குரிய மதிப்பை நாங்கள் கொடுக்கணும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் எங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க?
நான் வந்து சொந்த இடம் பண்டாரவளை, அங்கேருந்து வந்திருக்கேன்.
யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கும்போது எப்படி இருக்குது யாழ்ப்பாண சுற்றுலா தலங்கள்?
நல்லா, ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. முன்ன யுத்த காலத்துக்கு முதல்ல, பிறகு வந்து இப்போ எல்லாமே அபிவிருத்தி அடைஞ்சு இருக்குது. நிறைய போக்குவரத்து இதுகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. சந்தோஷம்.
யாழ்ப்பாணம் வந்து என்று சொல்லும் போதே நிறைய உணர்வுகள் கலந்த இடம் ஒன்று இது. இப்படியாப்பட்ட இந்த ஒரு உணர்வு கலந்த இந்த யாழ்ப்பாண மண் வந்து உலகளாவிய ரீதியில வந்து இருபத்தைந்து மாவட்டங்கள் வந்து இருபத்தைந்து நகரங்கள் வந்து சுற்றுலா தலங்கள்ல வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கு. அதுல யாழ்ப்பாணம் இரண்டாம் இடத்துல இருக்குது என்று சொல்லும் போதே அந்த தமிழனா பிறந்து நாங்கள் இங்கிருந்து வாழ்ந்து கொண்டு இப்படி ஒரு tamil நகரம் உண்டு, இப்படி ஒரு பிரதிநி உலகம் ரீதியில பெருமைக்குரிய இடமாக காணப்படுறதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓ, நானும் நியூஸில் கேள்விப்பட்டேன், உலக ரீ ரீதியில் வந்து இருபத்தஞ்சி பிளேசஸில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அதில் தமிழன்கின்ற முறையில் எனக்கும் இந்த ஜெனரேஷனில் இதை ஒரு ஃபீல் பண்ணி இதை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சி ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி யாழ்ப்பாணம் என்றாலே மோஸ்ட்லி வந்து இருக்கிறது வந்து இந்த ட்ரெடிஷ்னல் கோயில், க சமய கலாச்சார நிகழ்வுகளுக்கு ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம்ங்கிறது தான் பெரிய அளவுக்கு அந்த சமய கலாச்சார நிகழ்வுகள் வந்து முதலிடம் வகிக்குது. ஸோ நிறைய பேர் இங்கே வர்றதுக்கான அதுகள் தான் மு முதல் காரணம். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி உலக ரீதியில் வந்து சர்வதேச ரீதியில் வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் இந்த யாழ்ப்பாணம் மண்ணுக்கு ஒரு பெருமையை சேர்க்குற மாதிரி நம்ம தமிழனாகிய எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம். அது ஒரு பெருமைக்குரிய விடயம். அதே மாதிரி என் எதிர்காலத்தில் இதை ஒரு பராமரிப்பு ஒன்று இருக்குது. இதை என்ன சொல்கிறது, ஒரு நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தமிழுங்கிற ரீதியில் எல்லா பக்கத்துலேயுமே எல்லா சார்புலையுமே ஒரு பாதுகாப்பாக ஒரு ஒழுக்கமாக நடந்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் பெரிய அளவுக்கு போகலாம் இது.
நீங்கள் இங்கே பார்வையிட்ட இரு இடங்கள்ல இருந்து இதில் வந்து இன்னும் அபிவிருத்தி செய்யக்கூடிய மாதிரியான விடயங்கள் காணப்படுதா?
இதில் வந்து போக்குவரத்து இருக்குது. போக்குவரத்து கொஞ்சம் டெவலப் ஆகியிருக்குது இப்போ இருக்க சுச்சுவேஷனில். அதே மாதிரி வந்தால் தங்கக்கூடிய வசதிகள் பெரிய பெரிய, ஏன்னா இந்த சமய ரீதியாக வரும்போது எல்லாருமே வருவாங்க. அதில் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான இதுகள் இருக்க மாட்டாங்க. அதாவது தங்குமிட வசதிகள் தான் நான் பார்க்குற ஒரே விஷயம். பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி இருக்குது. முடியுமானா சாதாரண மனிதனுக்கும் வந்து தங்கக்கூடிய வசதிகள் சாதாரண ப்ரைஸஸில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்து கூடிய போகக்கூடிய இதுகள் இருந்தால் சரி. மற்றது பாதுகாப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கணும். சாதாரணமாக நைட்டில் வெளியில் தெரியும் போதோ ஒரு கொஞ்சம் ஃப்ரீடமாக போகிற மாதிரி எந்த கள்ளன்களுக்கும் அது இதுகள் அந்த ப களவு வேலைகளுக்கு ஏதாவது இது இதுகள் இல்லாமல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு கொஞ்சம் இதாக இருந்தால் ஒரு சுதந்திரமாக திரிகிறதுக்கு வெளியில் போகிறதுக்கு லேட் நைட்டோ டே டைம்லேயோ போகிறதுக்கான வசதிகள் இருந்தால் கொஞ்சம் நல்லா. மற்றபடி ஓகே.
இந்த யாழ்ப்பாணம் என்று சொல்லும்போது ஆரம்ப கட்டத்தில் எல்லோருக்குமே நினைவுக்கு வாரது உணர்வுகளையும் கவலைகளையும் எங்களோட மனதுக்குள்ளே கொண்டு வாரது. அப்படியான ஒரு இடம் உலகத்திலே வந்து இப்படி தலை தூக்கி நிற்கும் போது இந்த இடத்துக்கான இந்த நா இந்த இடத்துக்காக இந்த நாடு வந்து எவ்வளவு இன்னுமே முன்னேற்ற வேண்டியது காணப்படுது.
ஓ யாழ்ப்பாணம்ங்கிறது இப்போ யுத்தம் தான் நம்மளை அடையாளப்படுத்தினது ஸ்ரீலங்காவில். அதே மாதிரி tamil இனத்துக்கு நம்ம மக்களுக்கு நடந்த சில இதுகள்னால யுத்தம் தான் இந்த நம்மளை ஒரு அளவுக்கு ஞாபகப்படுத்தி நம்மளை ஒரு அடையாளப்படுத்த இந்த யுத்தம் தான். அது முடிஞ்சிட்டு இப்போ இப்போ இருக்க ஜெனரேஷனில் நாங்கள்லாம் ஸ்கூல் போகிற காலத்தில் யுத்தத்தில் பார்த்துருக்கோம், டிவியில் பார்த்துருக்கோம், நியூஸில் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி. இப்போ அப்படி இல்லை, இப்போ எல்லாம் சமாதானமாக இருக்குது. ஸோ இது அப்படியே கண்டினியூ இருந்தால் நல்லாயிருக்கும்.
எங்கே போயிட்டு வாரீங்க?
லைப்ரரிக்கு.
யாழ்ப்பாணத்தில் ஒரு சிறந்த நூலகம் என்ன உணர்ச்சிகளும் நிறைய நினைவுகள் கலந்த ஒரு நூலகம் இது.
இல்லை.
இதப்பா இந்த நூலகத்தில் வந்து நீங்கள் டெய்லி என்ன புத்தகங்கள் படிக்கிறீங்களா?
ஆமாம், புத்தகங்கள் இது எல்லாம் படிக்கிறாங்க நூலகத்தில்.
எப்படி இருக்கும் இங்கே வரும்போது?
நான் இப்போ ஒரு முப்பது வருஷம் வந்து கொண்டிருக்கிறேன். பழைய ஆள் தானே.
இப்போ நீங்கள் முப்பது வருஷமா வாரீங்க தானே? இப்போ முதல் வந்து இங்கே வந்து நிறைய அற்புதம் காணப்பட்டது. இப்போ அது இல்லைண்டாலும் அந்த நினைவு இருக்கும். நீங்கள் டெய்லி வந்து போக்குள்ள எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த இது இந்த இடம்?
நமக்கு இங்கே வந்தால் கொஞ்சம் நிம்மதி கூட. இப்போ ஒரு நாளைக்கு எங்களை வயோதிப பிரிவுகளில் இப்படி வந்து போகிறது நல்லது தானே. எங்களை எங்களுக்கும் ஒரு சுதந்திரமாக இருக்கும், எங்களுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும்.
அ என்னண்டா ஐயா, அ யாழ்ப்பாணம் வந்து ஒரு ஸ்- சிறந்த கலாச்சாரம் நிறைந்த ஒரு நகரம். இது வந்து உலகளாவிய ரீதியிலேயே இப்போது பிரபல்யமடைந்து காணப்படுது. அதாவது lonelyplanet என்ற சஞ்சிகையின் மூலம் உலகத்திலேயே சிறந்த சுற்றுலாத்தலமாக பார்வையிடக்கூடிய இருபத்தைந்து நகரங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல யாழ்ப்பாணம் வந்து ஒரு மிகச்சிறந்த இடத்தை பெற்றிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் ஒரு பெருமையாக தான் பார்க்கணும். நாங்கள் இங்கே இந்த மண்ணில் பிறந்தாங்க, எல்லா இடங்களும் போய் வந்து நாங்கள் என்னுடைய நமக்கு ஒரு பெருமை என்றால் ம்.
அஹ் யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே நிறைய பேருக்கு நினைவுக்கு வாரது வந்து அஹ் இங்கு காணப்பட்ட சூழல் தான். முந்தைய காலத்துல அதை நாங்கள் எப்படியுமே மறக்க முடியாது. முதல்ல எந்த எந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்தாலும் முதல் காணப்படுறது அந்த ஒரு உணர்வு பூர்வமான ஒரு எங்களை உள்ளங்களை வந்து உடைக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். அப்படி இருந்த போதிலும் தற்போது இவ்வாறு பிரதிநிதிப்படுத்தி காணப்படுற இந்த யாழ்ப்பாண மண்ணில காணப்படுற சுற்றுலா தலங்கள் வந்து அஹ் மக்கள் வந்து பார்வையிடக்கூடிய அளவுக்கு விருத்தி அடைந்திருக்கு. அஹ் இந்த சுற்றுலாத்துறையை வந்து அஹ் இன்னுமே நாங்கள் விருத்தி செய்யணும்னு சொன்னா என்ன செய்யலாம்?
எங்களை விளம்பரம் தான் இந்த காலத்தில் முக்கியம். விளம்பரத்தை செய்யணும், அட்வர்டைஸ்மெண்ட் செய்தால் இங்கே மட்டும் இல்லை, எல்லா நாடுகளிலும். இப்போ அநேகமாக எங்களை சிலங்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறோம் தானே, நாட்டில் உலகத்தில் எல்லா இட இடங்கள்லையும் இருக்கிறோம். அப்போ அந்த இடங்கள்லேயும் எல்லாம் இதெல்லாம் அங்கே உள்ளவங்க எல்லோரும் வந்து பார்த்துட்டு போவாங்க. எல்லாம் தானே எங்களுக்கு ஒரு சிறப்பு. நூலகத்துக்கு அப்படி இப்படி கன இடங்கள் இருக்குது, அதை பார்க்கலாம்.
சுற்றுலான்னு எடுக்கும்போது யாழ்ப்பாணத்துக்கு வார பயணிகள் முதல்ல பார்வையிடக்கூடிய இடங்கள் வந்து நல்லூர்கந்தசுவாமி ஆலயம், நயினை நாகபூசணி அம்மன் ஆலயம், இவ்வாறான ஆலயங்கள் தான் மிகவும் சிறப்பாக காணப்படுது. அஹ் இவ்வாறான ஆலயங்கள் வந்து எமது பிரதேசத்துல காணப்படும் போது இங்கே காணப்படுற கலாச்சாரங்கள் வந்து மிகவும் சிறப்பாக காணப்படுது. அதால தான் கலாச்சாரம் நிறைந்த பூமி என்று இந்த யாழ்ப்பாணத்தை சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு தமிழனா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த கலாச்சாரத்தை?
அது ஒரு திறமையான கலாச்சாரம் தான். நான் நானும் அநேகமாக நாடுகளுக்கும் இலங்கை சுற்றியும் அப்படி இப்படி எல்லா இடங்களும் போய் வந்த ஆள் தான். அப்படியால் எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும் எல்லா இடங்கள்லையும். எங்களை எங்களை பூமி எங்களுக்கு ஒரு சிறந்த இடம் தானே, அதுதான் நாங்கள் வந்து கொண்டிருப்போம்.
நன்றி ஐயா.
Thanks.